அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை விரைந்து செய்து தரவில்லை, டாக்டர்களும் நோயாளிகளை அலட்சியமாக பேசுகின்றனர் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து காங்கிரஸ் கட்சியின் இளைஞர் அணி தேசிய ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் மருத்துவமனை முன்பாக திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அரசு மருத்துவமனை முன்பாக காங்கிரஸ் கட்சியின் இளைஞரணி தேசிய ஒருங்கிணைப்பாளர் நரேஷ்குமார் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் 50 பேர் அரசு மருத்துவமனை முன்பாக திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரக்கோணம் டவுன் போலீசார் விரைந்து வந்து உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்தினர். இது குறித்து காங்கிரஸ் கட்சியின் இளைஞரணி தேசிய ஒருங்கிணைப்பாளர் நரேஷ்குமார் கூறியதாவது: என் நண்பர் ஒருவர் இறந்துவிட்டார். அவரது உடலை விரைந்து பிரேத பரிசோதனை செய்து தரவில்லை. அது மட்டுமின்றி அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் வழக்கமாகவே பிரேத பரிசோதனை விரைந்து செய்து தருவதில்லை. நோயாளிகளை டாக்டர்கள் ஒருமையில் பேசுவது மட்டுமின்றி அலட்சியமாக நடத்துகின்றனர். இங்கே பல்வேறு குறைபாடுகள் உள்ளது. அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தும் வகையில் சிலர் நடந்து கொள்கின்றனர். அரசு மருத்துவமனையில் அனைத்து வசதிகளையும் தமிழக அரசு செய்து தர வேண்டும் என்றார். இந்த திடீர் சாலை மறியலால் சில நிமிடங்கள் அரக்கோணம் காஞ்சிபுரம் மாநில நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பேசுறாங்க.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து நரேஷ்குமார், காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணியுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர். இன்னைக்கு அரக்கோணத்தில் வந்து என்னுடைய நண்பர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதுக்காக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். எல்லா போலீஸினுடைய எல்லா இதுவும் கொடுத்தாச்சு, அவங்களுடைய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சாச்சு. டாக்டர்கிட்ட வந்து நாங்கள் கொடுத்தோம். தொடர்ந்து வந்து அவங்க அது சரியில்லை இது சரியில்லைன்னாங்க. அதையும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதையும் மீறி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லெத்தாஜிக்கெல்லாம் வந்து அவங்க வந்து ஸ்டெப் எடுக்காமல் இருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் சரியாக பண்ணல. அது மட்டும் இல்லாமல் அரக்கோணம் ஜிஹெச் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வாழக்கூடிய அந்த அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி ஃபுல்லாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் மருத்துவமனைக்கு வரும்பொழுது டாக்டர்ஸ் வந்து சரியான மருத்துவம் பண்ணுறதில்ல, சரியான டைமுக்கு இவங்க வந்து அவங்கள வந்து மரியாதை கொடுக்காம பேசுகிறாங்க, ஒருமையில் பேசுகிறாங்க.
ரெக்கார்ட் மைக் போடும்போது ரெக்கார்ட் போடுறது. ராகுல் நீரும் கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணு.
ஏய் வா, ஏய் போ, அது மாதிரி வந்து ஒரு மாதிரியான அதிகார தோரணையில் பேசுகிறாங்க. இன்னைக்கு இந்த அரசாங்கம் வந்து மிக தெளிவாக வந்து மக்களுக்கான அரசாங்கமாக இருக்குது. இந்த அரசாங்கத்தில் கலகப்படுத்தணும்னு சொல்லி சில அதிகாரிகளால், சில அரசு ஊழியர்களால் இந்த அரசுக்கும் இந்த மக்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து எந்த வித உதவியும் போய் சேர மாட்டேங்குது.